சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பேரூராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று சேலம் கிழக்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணியின் ஒருங்கிணைப்பில் ஆத்தூர் வட்ட சட்டக் குழுவோடு இணைந்து சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு மற்றும் மது போதை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
Preview.
நிகழ்வில் ஆத்தூர் நீதிமன்ற சார்பு நீதிபதி நீதி அரசர் ஆனந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே விழிப்புணர்வு சம்பந்தமாக பேசினார். மாணவர்களுக்கு விதை பந்து கொடுத்தும், விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டனர். நிகழ்ச்சியில் ஆத்தூர் சட்டப் பணி குழுவைச் சார்ந்த வழக்கறிஞர்கள் ராமதாஸ், ராமலிங்கம், வழக்கறிஞர் சங்கத் தலைவர் சிவக்குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் முனைவர் வரத ராஜசேகர், ரெட் நியூஸ் ஆசிரியர் செம்முகில் ராசாலிங்கம், சுற்றுச்சூழல் அணியின் நிர்வாகிகளான சந்திரசேகரன், அப்சரலி, ராஜகோபால், சமூக ஆர்வலர் சின்னையன், சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும், மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களிடம் நீதியரசர் கலந்துரையாடல் செய்தார்.